Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பிரதோஷத்தன்று செய்யக்கூடிய ஒரு சிவன் பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். வாழ்வில் பிரச்சனை கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறீர்களா? பிரதோஷத்தன்று சிவன் கோவிலுக்கு சென்று இதை செய்தால் உங்கள் கஷ்ட காலம் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சிவபெருமான் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு, தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு துன்பங்களை தானே ஏற்றுக்கொண்டு இன்பங்களை மட்டுமே தரக்கூடிய ஒரு தெய்வமாக ஆன்மீக சாஸ்திரத்தில் சொல்லப்படுகின்றது. அதனால் எவர் ஒருவர் வாழ்நாள் முழுவதுமே பிரச்சனைகள், போராட்டங்கள் இதை சந்தித்து ஒரு வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லாமல் இருக்கிறீங்களோ, நீங்கள் கண்டிப்பாக பிரதோஷத்தன்று சிவன் கோவிலுக்கு சென்று நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்தாலே போதும். நிச்சயமாக உங்கள் வாழ்நாள் பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தும் தீர்ந்து வாழ்வில் நீங்கள் இதுவரை பார்த்திராத சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையையும் நீங்கள் வாழ முடியும். அது என்ன பரிகாரம், என்ன வழிபாடு அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிவன் வழிபாட்டை நீங்கள் பிரதோஷத்தன்று, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த பிரதோஷத்தன்று செய்ய வேண்டும். அதுவும் கோவிலுக்கு சென்று தான் செய்ய வேண்டும். நம்ம வீட்டில் இருந்து பண்ண முடியாது. சிவன் ஆலயத்திற்கு சென்று பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு தேவையான அர்ச்சனை பொருட்கள், உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்து நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபட்டு விட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த ஜூன் மாதம் பிரதோஷம் பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி புதன்கிழமை வருகின்றது. அன்றைக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் அனைத்தும் காணாமல் போய்விடும். இதற்கு பார்த்தீங்கன்னா அந்த கோவில் சிவன் ஆலயத்தில் எப்பொழுதுமே எல்லா ஆலயத்திலையுமே வில்வ மரம் கண்டிப்பாக இருக்கும். சிவன் கோவில் அப்படின்னாலே இங்கு தல விருட்சமாக அந்த வில்வ மரம் இருக்கும். அப்படி இல்லாத சின்ன சின்ன கோவில்களில் வன்னி மரமாவது கண்டிப்பாக இருக்கும். இந்த இரண்டு மரங்களில் ஏதாவது ஒரு மரத்தை நீங்கள் இந்த வழிபாட்டிற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கண்டிப்பாக வில்வ மரம் இருந்தால் அதில் தான் செய்யணும். அப்படி இல்லாத பட்சத்தில் வன்னி மரம் இருந்தால் அதையும் இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். முதல்ல இந்த வில்வ மரத்திற்கு அருகில் சென்று ஒரு தீபம் ஏற்றி விடுங்கள். அந்த தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரே ஒரு அகல் விளக்கை வச்சு பஞ்சுத்திரி போட்டு அந்த மரத்துக்கு அடியில் நீங்கள் தீபமாக ஏற்றி வைத்துவிட்டு அந்த மரத்தை நீங்கள் 21 முறை வலம் வர வேண்டும். வலதுபுறமாக 21 முறை அந்த மரம், வன்னி மரமோ அல்லது வில்வ மரமோ, அதை வலம் வரும்பொழுது உங்களது குறைகள், உங்களது பிரச்சனைகள், கஷ்டங்களை சொல்லி அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் அப்படின்றத சொல்லி நீங்கள் வழிபாடு செய்து கொண்டே வரலாம். 21 முறை கண்டிப்பாக சுற்ற வேண்டும். இந்த மாதிரி வலம் வந்த பிறகு இது அந்த பிரதோஷ காலத்தில் நீங்கள் செய்யணும். 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலத்தில் செய்யலாம். அல்லது அந்த பிரதோஷ பூஜைகள்லாம் முடிந்த பிறகு நீங்கள் செய்யலாம். 6 மணிக்கு மேலே கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். பிரதோஷத்தன்று நீங்கள் செய்ய வேண்டும். இந்த வில்வ மரத்தை 21 முறை சுற்றி வந்து கீழே விழுந்து வணங்கிவிட்டு நீங்கள் வந்துடலாம். அவ்வளோதான் இந்த எளிய பரிகாரம் வழிபாடு.
இந்த வில்வ மர வழிபாடு பார்த்தீங்கன்னா உங்களது தீராத கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து வைக்கும். நீங்கள் விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய ஆசைகள் அனைத்தையும் நிவர்த்தியாக்கி நீங்கள் விரும்பிய அந்த பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா இந்த வில்வ மரம் அப்படின்றது மிக மிக ஒரு புனிதமான மரமாகும். ஏன்னா இந்த வில்வத்தின் இலைகள் பார்த்தீங்கன்னா திரிசூலம் மாதிரி இருக்கும். இந்த வில்வத்தின் இடது பக்க இலை பிரம்மா எனவும், வலது பக்க இலை விஷ்ணு எனவும், நடுவில் இருப்பது சிவன் எனவும் சொல்லப்படுகின்றது. இந்த வில்வ இலை மும்மூர்த்திகளின் மூன்று சக்திகளின் அம்சமாக பார்க்கப்படுகின்றது. இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி ஆகிய மூன்று சக்திகளும் இந்த வில்வ இலைகளில் அடக்கம். இந்த வில்வ மரம் பார்த்தீங்கன்னா தீராத நமது ஜென்ம பாவங்களை கூட தீர்த்து வைக்கும் சக்தி உடையது. கங்கை முதலான அந்த புண்ணிய நதிகளில் நீராடிய பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் இந்த வில்வ மரத்தை வலம் நாம் வழிபடுவதன் மூலம். மேலும் இந்த வில்வ மரத்தின் கிளைகளே வேதங்கள் எனவும், இலைகள் அனைத்தும் சிவரூபமாகவும், வேர்கள் கோடி ருத்திரர்களாகவும் இந்த வில்வ மரம் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு இடமாகவும் கருதப்படுகின்றது. ஏழரை சனி பிடித்திருப்பவர்களுக்கு இந்த வில்வ மரத்தை சுற்றி நீங்கள் தீபமேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான பலன்களை உங்களுக்கு அந்த கடுமையான பாதிப்புகளை குறைக்கும். ஒரே ஒரு வில்வ இலையை பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்வதன் மூலம் 1,00,000 தங்க மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்வதற்கு சமமானது. இவ்வளவு ஒரு மகா சக்தி வாய்ந்த இந்த வில்வ மரத்தை நீங்கள் இந்த பிரதோஷத்தன்று நம்ம சொன்ன முறையில் நீங்கள் வணங்கி பாருங்கள். 21 முறை வலம் வந்து தீபம் ஏற்றி விழுந்து வணங்கி வாருங்கள். நிச்சயமாக நீங்கள் பிறந்தது முதல் இன்று வரை படக்கூடிய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கண்டிப்பாக பிறக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.